தமிழ்நாட்டிலே புகழ்பெற்ற தர்காவில் ஒன்று தான் இது. இதுதான் Ervadi தர்கா. ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல தான் இந்த Ervadi தர்கா இருக்கு. மொத்தமாக மூணு கேட் இருக்கு, அதுல இது ஒன்று. இதுதான் மெயின் கேட்டு. இதுதான் தர்காவோட ஃப்ரண்ட் சைடு. ஒரு சின்ன டவுன், சின்ன சின்ன பேக்கரிஸ், மளிகை கடை, அதுவும் இல்லாமல் ஏர்வாடிக்கு வந்தவங்களோட தங்கறதுக்கும் ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்கு. ஆனால் சுத்தமே இல்லாத டவுன் மாதிரி இருக்கு. சுற்றியும் அழுக்கா இருக்கு. நான் மெயின் கேட் வழியே உள்ளே போகிறேன். சில பேர் கீழேலாம் உட்காந்துட்டு இருக்காங்க. எல்லா ஏஜில் இருக்கிறவங்களும் இங்கே இருக்காங்க. மனநோய் பட்டவங்க தான் இங்கே பாதி பேரும். உள்ளார மறுபடியும் ஒரு கேட்டு தெரியுது, மூணு டாம்ஸ் வச்சுட்டு. ஏறணுன்னே ரைட் சைடில் ஒரு ஏடிஎம் இருக்கு. மனநோய் பற்றி இங்கே இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு ஃப்ரீ. அதுக்கான கவுண்டர் தான் ஏடிஎம் பக்கத்தால் இருக்கிறது. ஆனாலும் ரொம்ப அன்ஹைஜீன் தான். அந்த சாப்பாடு வாங்குறதுக்காக கொஞ்சம் பேர் நின்றுட்டு இருக்காங்க. இந்த மண்ணுக்கும் இருக்கு ஒரு கதை. இங்கே சப்பல் போட்டு ஆளுங்க திட்டுவாங்க. இஸ்லாமை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சஹாபாக்கள் அங்கேருந்து வந்தாங்க. அந்த கூட்டத்தோட லீடரான ஒரு சஹாபிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கனவுல வந்ததும் மதீனாலிருந்து மண்ணை கொண்டு வந்து இந்த மண்ணையும் மிக்ஸ் பண்ணி போட சொல்றாங்க அப்படின்னு ஒரு கனவு வந்து. அதனால மதீனாவோட மண்ணை இங்க வந்து மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அது ஒரு நம்பிக்கை. அவ்வளோ ப்ரீஷியஸான மண்ணெல்லாம் எனக்கு தோணல, அவ்வளோ டர்ட்டியாக இருக்கு. மண்ணுக்கு மேலே டர்ப்ளைன் போட்டு நிறைய மக்கள் அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. எத்தனையோ பேர் மாசங்களா இங்கே தங்கிட்டு இருக்காங்க. சில பேர் மனநோய்க்காக வந்திருக்காங்க, சில பேர் அதை வச்சு சம்பாதிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. இந்த மண்ணு ஒரு அரசனின் மண்ணு, மதீனாவோட அரசனின் மண்ணு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட கட்டளை ஏற்று அவரோட இடத்த விட்டு இஸ்லாமுக்காக இந்த மண்ணுக்கு வந்தார். கொஞ்சம் வருஷம் இந்த ஊரை ரூல் பண்ணாங்க. அவர் வாழ்ந்து மறைஞ்சு ஹிஸ்டாரிக்கலான ஒரு மண்ணு தான் இது. அவர் தான் சையத் இப்ராஹிம் பாதுஷா. ஹிஜ்ரி ஐநூற்றி முப்பது, பன்னெண்டாம் நூற்றாண்டு. அரபி நாட்டோட ராஜாவா இருந்த இவரும் அவர் கூட வந்த கூட்டமும் அரேபியன் சீ வழியே கேரளா வந்து கேரளால இருந்து காயல்பட்டினம் வந்தாங்க. இதெல்லாம் தான் இங்கத்த பார்வைகள். பேய் பிசாசு பிடிச்சவங்களை ட்ரீட் பண்ற இடம் தான் இது. இதெல்லாம் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் நடக்குது. அவங்களுக்கு மென்டலி ப்ராப்ளம் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்தியாவில் பல ஸ்டேட்ஸ்ல இருந்து ஆளுங்க இங்கே வராங்க. இங்கே மவுத்தான ஆளுங்களோட வரலாறுலாம் இங்கே போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இங்கே நிறைய மலையாளிஸ் தான் இருக்காங்க. அதுக்காக இங்கே நிறைய மலையாள போர்ட்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. வாரம் வாரம் இங்கே ஒரு ராத்திப் நடக்கும், ஒரு ஸ்பெஷல் வழிபாடு. அப்போதான் அந்த நோயோட ரிலீஃப் கிடைக்கும்னு நம்புறாங்க. அந்த ராத்திப் டைம்ல ஒரு ஒளி வரும்னு சொல்றாங்க. அது இப்ராஹிம் பாதுஷாவோட வெளிச்சம், அதாவது அவங்களோட ப்ரெசன்ஸ் அங்கே இருப்பாங்க சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை. இதுதான் மெயின் மக்காம். இது சுற்றியும் சின்ன சின்ன மக்காம்ஸ் இருந்தது. அதில் இவங்களோட ரிலேட்டிவ்ஸ். நான் அந்த ஹால் விசிட் பண்ண அந்த மக்காம்குள்ளே போகல. அந்த தலைவரோட கபர் இடத்துல பக்கத்துலேயே ஒரு மஸ்ஜித் இருந்துச்சு. அங்கே நாங்கள் தொழுக போனோம். என்னோட பார்வையில் நம்ம ரூல் பண்ண ராஜாவின் இடம், அவங்களோட கபர். இது நான் வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸாக தான் நான் பார்க்குறேன். திப்பு சுல்தானா டாம்புக்கு போன மாதிரி. அப்படி நாங்கள் தொழுது முடிச்சு இறங்கிட்டோம். நான் நிறைய இடத்துக்கு போயிருக்கேன், ஆனால் இந்த மாதிரி அன்ஹைஜீனான இடத்துக்கு போனதே இல்லை. கொஞ்சம் கூட நீட்டாக இருக்கலாம், ஏன்னா இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.